பிள்ளையார் பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பயச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதத்தில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, குரு பகவான் மிதுன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். கேது பகவான் எப்பவும் போல சிம்ம வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் மகரத்தில் பயணம் செய்ய வந்திருக்கார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வருவார். அதனால நம்ம இப்போயே போட்டிருக்கோம். அதே மாதிரி புதன் எட்டாம் தேதி வந்துடுவார். சு புதன் எட்டு, அதே மாதிரி சுக்கிரன் எல்லாம் எட்டு எல்லாம் இப்படி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதில் முக்கியமாக சூரியன் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி கும்ப வீட்டுக்கு வந்துடுவார். பதி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் மகர வீட்டில் தான் சூரியன் இருப்பார். அதில் மகர வீட்டில் சூரியன் இருக்க வரைக்கும் இது வந்து தை மாதம். மா கும்ப வீட்டுக்கு வந்துட்டாருன்னா மாசி மாதம், மாசி மாதம். அதனால தான் அம்மன் கோவில்களில் நிறைய கோவில்களில் திருவிழாக்கள் நடக்கும். குறிப்பாக எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா திருவப்பூர் மாரியம்மன், நார்த்தமலை மாரியம்மன், கொன்னையூர் மாரியம்மன், அப்புறம் இந்த பக்கம் வைத்தூர் மாரியம்மன் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த திருவிழா நடக்கும், நீங்களும் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஆல்ரெடி அங்கேயே கும்பத்தில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல திருக்கணித பிரகாரம் மீனத்தில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு தான் இந்த மாதம் பலன்கள் சொல்ல போகிறோம். இந்த மாதம் உண்மையிலேயே ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தையும் பிறந்துருச்சு, மாசியும் பிறக்குது. அப்போது இந்த மாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, ஒன்றாம் தேதி தைப்பூசம். அதை விட பெரிய விசேஷம் வள்ளலார் பிறந்த தினம் அன்னைக்கு. பூச நட்சத்திரம்னாலே நம்முடைய வள்ளலார் பிறந்த நட்சத்திரம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவில்களில் சிறப்பு அபிஷேகங்கள் இருக்கும். குறிப்பாக முருகன் கோவில்களில் அன்னைக்கு பௌர்ணமியும் வருது, நிறைஞ்ச பௌர்ணமி. அப்போ அன்னைக்கு வந்து நாடே ஒரு திருவிழா கொண்டாடும். குறிப்பாக வள்ளலார் தினம், வள்ளலாரை கொண்டாடுவாங்க. அடுத்து முருகன் வழிபாடு. எல்லா முருகன் கோயில்லையும் தைப்பூச விழான்னா அடே அப்பா சொல்லி மாளாது. அந்த முருகன் அருள் உங்களுக்கெல்லாம் கிடைக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து இந்த மாதத்தில் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. அதாவது மாதம் மாதம் சிவராத்திரி வரும். அதில் மகா சிவராத்திரினா ஒரு வருஷத்தில் மிகப்பெரிய நாள். எல்லா சிவன் ஆலயங்களையும் சிறப்பாக இருக்கும், அதையும் கொண்டாடுவோம்.
இந்த மாத பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள் தான், உங்க சொந்த ஜாதக பலன் இல்லை. அப்போ நீங்கள் நேரில் என்ன பண்ணிக்கணும், கூடுதல் விவரம் வேணும்னா மேக்சிமம் நான் சொல்கிறது பொதுவான பலன். இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து அஞ்சு வயசு, பத்து வயசு, ஐம்பது வயசு, ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் சேர்த்து. ஆனால் இண்டிவிஜுவலாக வேணும் சார்னு கூடுதலாக வேணும்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். நேயர்கள் இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இப்போ நாம் இந்த வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும். இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வெற்றிகளையும் மகிழ்ச்சியை மட்டும் கொண்டாடணும் வேண்டி கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம், ஒளி கொடுக்கிறது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஒளி கொடுக்கிறது கலங்கரை விளக்கம் அப்படின்னா மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது, மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது எல்லாம் கன்னி ராசி. இந்த வீட்டுக்கு அதிபதி புதன் எங்க இருக்காரு? சூரியனோட சேர்ந்து கும்ப வீட்டில் இருக்கார். அப்ப கும்ப வீடுங்கிறது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் வீடு. ஆறுல போய் புதன் இருக்கலாமா சார்? பொதுவா புதன் ஆறு மூணு எட்டு பன்னெண்டுல இருக்கலாம். ஆனா ராசிநாதனா இருந்து இருக்கலாமானா இருக்கக்கூடாது. ஆனா இவர் பாக்கியாதிபதியோட சேர்ந்து இருக்காரு, தனஸ்தானாதிபதி சுக்கிரனோட சேர்ந்து இருக்கார். அதனால ஆறு என்பது பெருசா பாதிக்காது. முதல் பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். ஆனா ஆறாம் இடங்கிறது நல்ல இடம் தான் சர்வீஸுக்கு. அங்க பாவகிரகம் இருக்கு, ராகு சூரியன் ஆறுல இருக்கு. ஆறுல சூரியன் இருந்தா அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு தேர்வுல வெற்றி. ராகு ஆறுல இருந்தா அபரிமிதமான லா லாபம் உண்டு. ஆறுனா சர்வீஸு, நல்ல வேலை. அப்ப இந்த மாசம் நான் ஏற்கனவே நல்ல வேலையில் இல்லை சார், மாத்திக்கவா அப்படின்னு கேட்டால் இந்த மாசம் மாத்திக்கலாம். சார் அரசாங்கத்தில் இடம் மாத்திக்கலாமா, டிரான்ஸ்ஃபர் ஏற்பாடு பண்ணவா, கிடைக்கும். இல்லை ப்ரொமோஷன் கிடைக்குமா, கிடைக்கும். ஏன்னா ப்ரொமோஷன்னா அஞ்சாம் இடம் எப்படி சார் கிடைக்கும்? இந்த அஞ்சாம் வீட்டு அதிபதி ஏழுல இருந்து உங்களை ராசியை பார்க்கிறார். அப்ப இடமாற்றத்துடன் ப்ரொமோஷன் கிடைக்கும். நிறைய சொல்லியிருக்கேன் சனி பகவானை பத்தி. உங்களுக்கு குலதெய்வமா வர்றது அல்லது காவல் தெய்வமா வர்றது முனீஸ்வரன், ஐயனாரு, மதுரை வீரன், கருப்பர், அங்கே ஒரு காளியம்மா, இப்படியெல்லாம் இருக்கும். ஆனா அந்த சனி ஏழுல இருக்கிறதுனால பொதுவா சனி ஏழுல இருந்தா கண்ட சனி தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா உங்களுக்கு குலதெய்வம் வந்து ராசியை பார்க்குதே, இதை விட வேற என்ன வேணும் சார்? குல தெய்வமே உங்க ராசியை பார்க்குதுன்னா மற்ற கிரகத்தை பத்தி நம்ம கவலையே பட வேண்டியதில்லை. அப்போ நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும், கேட்காதது கிடைக்கும், உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் இந்த ஆறாம் வீட்டு கிரகமும் சனிதானே. ஆறுன்னா நல்ல சர்வீஸ், நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், அன்னதானம் ஆறு. அது ஏழுல இருந்து உங்களை பார்க்குது. அப்ப அன்னதானம் செய்வீங்க. அஞ்சுனா கோவில் திருப்பணி, அதுல இறங்குவீங்க. சுக்கிரன் அங்க இருக்கு. சுக்கிரன்னா பாக்கியாதிபதி, ஆறுல மறையக்கூடாது. ஆனா மறைஞ்சாலும் அவர் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சூரியனோட சேர்ந்து பார்க்கிறாரு. சுக்கிரன் பன்ன ஆறுல என்பது மறைவு என்பது கிடையாது. ஆனா ஆறுல மறைஞ்சாலும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும், நைட் லைஃப் நல்லா இருக்கும். சார் செவ்வாய் உச்சமா இருக்கே. ஆமா, கன்னிக்கெல்லாம் செவ்வாய் மூணுக்குடையவர் எட்டுக்குடையவர் உச்சம் ஆகலாமா? ஆகக்கூடாது. ஆனா செவ்வாய் உச்சமா எங்க பார்க்கிறாரு? எட்டாம் இடத்தையே பார்க்கிறாரு, பதினோராம் இடத்தை பார்க்கிறாரு. இதே செவ்வாய் எட்டாம் பார்வையா பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. செவ்வாய் நல்லவர் இல்லை, ஆனா ஒரு பாவ கிரகமா இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. செவ்வாய் உங்களுக்கு பூமிக்காரன், அரசாங்கம், அரசியல், ஈபி எல்லாம் செவ்வாய் உங்களுக்கு. அவர் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, திடீர் பூமி யோகம் உண்டு, திடீர் வாகன யோகம் உண்டு. எட்டு பதினொன்னு பார்க்கறது, பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால பதினொன்னுன்னா அண்ணே, பதினொன்னுனா அக்கா, பதினொன்னுனா சித்தப்பா, அந்த இடத்த செவ்வாய் பார்க்கறதுனால அவங்கனால லாபம் உண்டு. பன்னெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால என் இடம் எதுனே கண்டுபிடிக்கல சார், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாங்கி போட்டது, அதை கண்டுபிடிச்சிட்டேன் சார்னு சொல்றது இந்த செவ்வாய் பன்னெண்டை பார்க்கறதுனால. ஆக செவ்வாய் ஐந்துல இருக்கு, மறந்துடக்கூடாது. அது உச்சமா இருக்கு, ஆகலாமா ஆகக்கூடாதாங்கிறது வேற. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது குழந்தை, ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வம். அங்க போய் செவ்வாய் இருக்கு. அப்ப வேல் இருக்கிற அருவா இருக்கிற ஒரு சாமி உங்க தெய்வம், காவல் தெய்வம் அல்லது குல தெய்வம் இந்த மாசம் உங்களை காப்பாத்தும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, அது டூராவது போவீங்க. சரி, ராகு ஆறுல இருக்கலாம் சொல்லிட்டேன். குரு பத்துல இருந்து இந்த புதனை சூரியனை சுக்கிரனை ராகுவை பார்க்குது. குரு பார்க்கலாம், பாதகாதிபதியாச்சே அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஜாதகத்துக்குள்ள போகும்போது பொதுவா குரு பார்வையில எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது நன்மையை மட்டுமே செய்யும். ஏன்னா குருன்னா பெரிய மனுஷன், பெரும் புகழ், பெரிய அவார்டு, தூர தேச பயணம், உபதேசம், நிறைய சொல்லிட்டே போலாம் குருவை பத்தி. அதுக்கு ஒரு நாளே பத்தாது. அந்த குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குது, பணம் வந்துடும்.
அந்த குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குது, குழந்தை பிறக்கும். அந்த குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குது, திருமணமாகும். அந்த குரு நாலாம் இடத்தை பார்க்குது, வீடு கட்டுவீங்க. அந்த குரு நாலாம் இடத்தை பார்க்குது, வண்டியை மாற்றுவீங்க, வண்டி வாங்குவீங்க. அந்த குரு நாலாம் இடத்தை பார்க்குது, உங்க மனசுல ஆன்மீக எண்ணம் வரும். அந்த குரு திரும்ப உங்களுக்கு ஐந்தாம் ஆறாம் இடத்தை பார்க்குது, நல்ல சர்வீஸ், நல்ல வேலை கிடைக்கும், கடன் குறையும், வியாதி குறையும். ஆறுனா கடன், ஆறுனா வியாதி, ஆறுனா எதிரி. அதை குரு பார்க்குது. எதிரி இருக்க மாட்டான், இருந்தாலும் கௌரவமான பெரிய மனுஷன் எதிரியா இருப்பான், மாறிடுவான். ஆக இந்த மாதங்கள் முழுவதும் கன்னி ராசிக்கு வெற்றி மட்டுமே, தோல்வி என்பது இல்லை. ஆனா செவ்வாய் அஞ்சுல இருக்கும்போது அது உச்சமா இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால, சுக்கிரன் ஆறுல இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும், அல்லது இந்த கல் அடைப்புன்னு சொல்ற மாதிரி சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும், அல்லது பெண்களா இருந்தா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட சிறிய மருத்துவ செலவு வரும். எல்லாருக்கும் இல்லை, உங்க ஜாதகத்துல யாருக்காவது தசை புத்தி சரியில்லைன்னா மட்டும்தான். சனி ஏழுல இருக்கிறதுனால, சனின்னா காவல் தெய்வம், ஏற்கனவே சொன்னேன், கருப்பர் முனீஸ்வரன் ஐயனார்னு சொன்னேன், ராசியை பார்க்குது. பொதுவா சனி ஏழுல இருந்தா திக்பலம்னு சொல்லியிருக்கேன். ஆக பயணங்கள் அனைத்தும் வெற்றி, நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றி, உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றி, ஆசிரியர் பணி, பேச்சு தொழில் பண்றவங்க விஷயத்துல வெற்றி. ஆக இந்த மாதம் முழுவதும் கன்னிராசிக்கு வெற்றி மட்டுமே. வழிபட வேண்டியது முருகன் வழிபாடு. ஏன்னா செவ்வாய் உச்சமா இருக்கு. சார் நான் முருகனை, எல்லாத்துக்கும் பொதுவான கடவுள் முருகன் தான். கூப்பிட்டோன்னா வந்து நிற்கிறது முருகன் தான். இந்த மாதம் தைப்பூசம், பௌர்ணமி வேற, முருகன் வழிபாடை பண்ணுங்க. கன்னி ராசிக்காரவங்க இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம். வண்டியில போகும்போது, காரில் போகும்போது கவனமாக போங்க. செல்போன் பேசிட்டு ஓ வண்டி ஓட்ட வேணாம். பேங்க்ல இருக்கிறவங்க, கேஷியராக இருக்கிறவங்க, பணம் புழங்குற தொழிலில் இருக்கவங்க கவனம் கவனம் கவனம். ஓம் நமச்சிவாய.